உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு இரு ராஜகிரகங்கள் இணையக்கூடிய அற்புதமான அமைப்பு சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோக பார்வை உங்களது ராசியின் மீது விழுது, அடுத்தது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் விழுது, அடுத்தது உங்களுடைய பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் வீட்டில் விழுது. அருமையான அமைப்பு. இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். முப்பது நாட்கள் மட்டுமே இந்த கால அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த காலம் எப்போ இருந்து எப்போ வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு இருக்கும். அப்போது இந்த குரு பகவான் இயற்கை சுபர், இவரோட சூரியன் சேர்ந்து பார்க்கக்கூடிய பார்வை சிவராஜ யோகம்னு சொன்னேன். இந்த அமைப்பு ஒரு மனிதன் தன் சுய முயற்சியில தன்னுடைய ஆளுமை திறனும் அறிவாற்றலும் செயல்திறனும் கொண்டு முதன்மையான நிலைக்கு அடையக்கூடிய அற்புதமான அமைப்பு. எந்த இடத்துல நீங்கள் எந்த துறையில் எங்கே வேணாலும் இருங்க, எந்த வேலை வேணாலும் செய்யுங்க, அந்த இடத்துல நம்பர் ஒன்னா நிற்பீங்க. அந்த அளவுக்கு இந்த அமைப்பு, இந்த சிவராஜ யோக அமைப்பு. அதுலேயும் குரு பகவான் தெளிவாக இருக்கும், அந்த வேலை பர்ஃபெக்டாக இருக்கும். தெய்வ அனுகிரகத்தோட அதிர்ஷ்டங்களோட உங்கள் வாழ்க்கையில் அருமையான அமைப்போட அமைஞ்சு வரும். அப்போது இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சவங்க. நீங்கள் வாழ்க்கையில இந்த வயதில் எந்தெந்த சிரமங்கள் அடையக்கூடாதோ, எந்த அளவுக்கு மன உளைச்சலை அடையக்கூடாதோ அந்த அளவுக்கு அடைஞ்சு வந்தீங்க. எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணீங்க. மற்றவங்களை விட மூணு மடங்கு உங்களுடைய வேலை திறனை அதிகரித்து எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணணுமோ, எவ்வளோ உழைக்கணுமோ, எவ்வளோ பாடுபடணுமோ, எவ்வளோ தூங்காமல் யோசித்து அடுத்த நாள் வேலையை செயல்படுத்தணுமோ எல்லாத்தையும் பண்ணீங்க. ஆனால் அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கல. இதை விட ரொம்ப குறைவாக இறங்கி செய்கிறவங்க, உழைப்பே ரொம்ப குறைவான முதலீடு போட்டவங்க இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறாங்க. பார்த்தா அதிர்ஷ்டம் வேலை செஞ்சது எங்கேயோ போயாச்சு. கால நேரங்கள் கை கொடுத்தது, இன்றைக்கி அவங்க நல்ல இலக்கில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பட்ட பாட அதற்கு பத்து மடங்கு மேலே இருந்திருக்கணும், கிடைக்கல. அதுதான் இப்போ உங்கள் பிரச்சனை. இது மட்டும் இல்லை, ஒரு மனிதன் ஒரு ஒரு பிரச்சனைன்றது வளர்ச்சியில் மட்டும் இல்லாமல் இதையும் தாண்டி குடும்ப ரீதியிலையும் சிக்கல்களும் பல்வேறு விதமான நட்பு ரீதியிலையும் நம்பிக்கை துரோகங்களையும் கடந்து வந்த உங்களுக்கு இந்த சிவராஜ யோகத்தால் எல்லாமே கிடைக்க போகுதுன்றது மிகுதியான ஒரு வார்த்தை. ஏன்னா அவ்வளோ அருமையான அமைப்பு இது.
உங்களுடைய வாழ்க்கையில டாப் லெவலை சாதிக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா மிகையல்ல, அதையும் தாண்டி சாதிக்க போறீங்க. கண்டிப்பா அப்பேற்பட்ட அமைப்பு. முதல்ல உங்க ராசியவே பார்க்கக்கூடிய இந்த இந்த பார்வை நினைச்சதை முடிக்க போறீங்க, நினைச்ச இலக்கை அடைய போறீங்க. குறிப்பா ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியம் தடப்பட்டு நிக்குது, திருமணம் தடப்பட்டு நிக்குதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்கன்னா முதல்ல அதை முடிக்க போறீங்க. அதுலேயும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் பூமி வாங்கக்கூடிய அமைப்பும் இது ரெண்டுமே உருவாக போகுது. சிலர் ரெண்டு ஒன்னாவே கட்டின வீடாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிரையமோ இல்லை அட்வான்ஸோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில தொழில் வேலை ரீதியில பட்ட இழப்புகளும் பிரச்சனைகளும், அதனால எவ்வளவோ அங்க வாங்கி இங்க வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி எல்லாத்தையும் போட்டு இன்னைக்கு எதையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலையே. ஏன்னா தொழில் ரீதியில பலத்த அடி விழுந்திருக்கும் உங்களுக்கு. வேலை ரீதியில ரொம்ப மன உளைச்சல்களை சந்திச்சிருப்பீங்க, இல்லாத பொல்லாத வீண் பழிகளை அடைஞ்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா அதுக்கு பலமான இரு கிரகங்கள் இணைந்து பார்க்கக்கூடிய பார்வையால் அந்த ரிசல்ட் கிடைக்கும். அப்போ தொழில் ரீதியில டாப் லெவலுக்கு போக போறீங்க, பெரிய சக்சஸ் ஒன்று அடைய போறீங்க தொழில் ரீதியில. அந்த சக்சஸ் உங்க வாழ்க்கையிலே மாபெரும் லாபத்தை அடைய போறீங்க. பட்ட அந்த கடன் உண்மையிலேயே நீங்க உங்க சுயநலத்துக்கோ உங்க தேவைக்கு நான் வீடு வாங்கியோ இல்லை நகை நட்டு வாங்கியோ இல்லை ஏதோ ஒன்று உங்களுடைய ஆடம்பரத்துக்கு ஒன்று செஞ்சிருந்தா சொல்லலாம். உங்களுடைய உழைப்பு உழைப்புன்னு வாழ்ந்த உங்களுக்கு காரணமே இல்லாத கடன் சுமைகளை அடைஞ்சு நிற்கிறீங்க. அந்த கடன் சுமைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு கால அமைப்பு இந்த தருணத்தில் இந்த முப்பது நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து அடையக்கூடிய அற்புத மேன்மைகளும் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரமாக இருக்கும். அப்போது உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த பிரச்சனைகள் நீங்கி அந்த இடத்துல உங்களுக்கு தொழில் வேலை சார்ந்த ரீதியில் மாபெரும் வெற்றிகளை அடைய போறீங்க. குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அதுலேயும் இந்த அமைப்பு உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறதுனால செய்கிற வேலையே எத்தனை நாளாக பயபக்தியோடையும் ஒரு அற்புதமான ஒரு தெளிவோடையும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக இருக்கும். அந்த வேலையில் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்களோ இல்லை உங்களோட வேலை செய்கிறவங்களாலேயோ ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் ஒரு மேன்மைகளும் கிடைக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்பதாம் இடத்துல இது அமைஞ்சிருக்கிறதுனால தந்தை வழி ரீதியில் அவருடைய சொத்துக்களோ அவருடைய உறவினர்கள் சார்ந்த ரீதியிலையோ தந்தை வழி உறவு முறை ரீதியிலையோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களாலேயோ ஒரு திடீர் மாற்றங்களும் மாறுதல்களும் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்களாலேயும் தந்தை தாய் தந்தை ரீதியிலையும் பல்வேறு விதமான மன உளைச்சல்களும் பல்வேறு விதமான வேதனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. சம்மந்தமே இல்லாத செய்யாத ஒரு ஒரு நல்லது செஞ்சும் தான் குற்றவாளியாக நிற்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. அந்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களை அலட்சியமாக நினைச்சவங்க கூட உங்கள் நட்பு கிடைக்கலன்ற வருத்தம் உண்டாகக்கூடிய அளவுக்கு, அவங்க செஞ்சது தப்புன்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் சக்சஸ் அடைய போறீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அரசு, அரசியல், அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. ப்ரமோஷன், ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு அதிரடி மாற்றங்கள், அருமையான மேன்மைகள் உண்டாக போகுது. அது மாபெரும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் அல்லாமல் உங்களது வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத திடீர் அற்புத மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது. புத்திர பாக்கியம், வேணா ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த குரு சூரியனுடைய இணைவால அருமையான புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக எனக்கு புத்திர பாக்கியம் தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகளோடு இருக்கிறவங்களுக்கு அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அது உங்களுக்கு கைக்கு வரும். இல்லை அதனால் ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும், அதனால் ஒரு நிம்மதி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளும் கை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களது வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள், இந்த ஐந்தாம் இடம்ன்றது அதிர்ஷ்டங்கள் சார்ந்தது. அந்த அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிலருக்கு திருமண ரீதியில பிரச்சனைகள் இருக்கும், சிலர் செய்த தொழில் ரீதியில நஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க, சிலருக்கு வந்து செய்த திருமணம் வந்து டைவர்ஸ் வரைக்கும் போய் நின்று இருக்கும், இன்னும் சிலருக்கு திருமண வாய்ப்புகளே அமையலையென்ற வருத்தங்கள் இருக்கும். இந்த மாதிரியான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் கைக்கூடி வரலையென்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கைக்கூடி வரும். ஆக இந்த தருணத்தில் பிள்ளைகளுக்குண்டான அற்புத காலம். அவசரப்பட்டு ஏதாவது ஒரு கோபத்தில் அவங்கள சபிக்கிறதோ அவங்கள அடிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா செய்யறது இல்லை, பட் நாம் ஏதோ ஒரு கோபத்தில் எதையாவது ஒன்று சொல்லுவோம். அந்த வார்த்தைகள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்களுடைய பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை அங்கே விழுது, உங்களுடைய வார்த்தைகள் அவங்களுக்கு வாழ்த்துக்களாக இருக்கும். ஆக கண்டிப்பாக அவங்க நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் உண்டாகும். அதையும் தாண்டி உங்கள் மூன்றாம் இடத்தையும் குரு பார்வை விழுது, முயற்சிகள் வெற்றி அளிக்கும், தைரியம் கைகூடும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாடு வெளிப்பிரயாணங்கள் மிக தொலைவில் போய் ஒரு வேலையை முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முடிக்க போறீங்க. அதுவும் உங்கள் ராசியை குரு சூரியன் இணைந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டி, உங்களுடைய முட்டியிலிருந்து உங்களுடைய கழுத்து வரைக்குமே பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பல்வேறு விதமான சிலர் அறுவை சிகிச்சையை சந்திச்சிருப்பீங்க, வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியிலையும், சிலருக்கு முதுகு சம்மந்தப்பட்ட இடத்துல நரம்பு சார்ந்தும் ஜவ்வு சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான சிக்கல் இருந்த உங்களுக்கு அதை விட்டு மீண்டு வெளியில் வரக்கூடிய அற்புத மேன்மைகள் இந்த தருணத்தில் அமைய போகுது. குரு பார்வை உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனாலையும் சூரியனோட இணைந்து பார்க்கறதுனால இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக இருக்கும். இதில் ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு லைஃப்பில், உங்கள் வாழ்க்கையில் குறிப்பாக அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடியதுனால மருத்துவத்துறை துறை சார்ந்து மருத்துவ இலக்கில் இருக்கிறவங்களும், அது மட்டும் அல்லாமல் விஞ்ஞானம் ப்ளஸ் அறிவியல் சார்ந்த ரீதியில் புது புது கண்டுபிடிப்புகள் சார்ந்த விஷயங்களில் அருமையான சக்ஸஸ் அடைய போகிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நீங்கள் ஒரு ஒரு நல்ல இலக்கு அடைய போகிறீங்க. மாபெரும் மற்றவங்க பார்த்து உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கும் ஒரு நல்ல அவார்ட் வாங்கக்கூடிய அளவுக்கும் ஒரு பெரிய இலக்கை உண்டாக்க போகிறீங்க. அதுவும் கல்வி சார்ந்து படிப்பு துறையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல அடுத்தடுத்து ஒரு முயற்சிகள் வந்து பலன் கொடுக்கும். கல்வியில் சிறந்து வருவீங்க. பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கு உயர்தரமான மேன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். குடும்ப ரீதியிலையோ தொழில் ரீதியிலையோ பிரச்சனைகளை சந்திச்சிருந்தீங்கன்னா அதை விட்டு அழகாக வெளியில் வந்து சாதிக்க அடுத்தடுத்த முயற்சிகளை அடியெடுத்து வைப்பீங்க. ஆக மொத்தத்தில் இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அற்புத மேன்மைகளை அளிக்க போகுது. குறிப்பாக உங்களுடைய ராசியவே குரு பார்க்கறதுனால நீங்கள் பிரகாசம் அளிக்க போகிறீங்க. எதுலேயுமே உங்களுடைய முயற்சி மட்டுமல்லாமல் உங்களுடைய சிந்தனைகள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்க போகுது. அப்போது அந்த முப்பது நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு உரம் பாக்கியமாக நினைங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைக்க போகிறீங்க. இந்த பலன்கள் நான் சொன்ன இல்லைங்களா, இது எல்லாமே உங்களுடைய பொது பலன், உங்களுடைய ராசிக்கு இந்த அமைப்பு. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்ட்டு ஒரு ஜாதகம். நீங்கள் பிறந்த அந்த நேரத்தில் இதுதான் உங்களுடைய லக்னம். அந்த லக்னத்திற்கு உங்களுடைய லக்னாதிபதியும் ப்ளஸ் தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியும் இந்த மாதிரியான முக்கியமான இடங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கு, உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி, அதில் எந்த இடத்திற்கு சார்ந்தவங்க, அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க, அவங்க எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறாங்கன்றதை பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு அமையும். இந்த கிரகங்கள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பரல்கள் அந்த ரிஷபத்தில் பெற்றிருக்காங்கன்றது பொறுத்து இருக்கு. ஒருவேளை அவங்க ஒரு நாலு பரலுக்கு மேலே இருந்துட்டால் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஃபஸ்ட் கிளாஸான rajayogam, உயர்தரமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. நீங்கள் நினச்சதை விட பல நூறு மடங்கு வளர்ச்சி அடைய போகிறீங்கன்னு நினச்சிக்கிங்க. ஏழு பரல் பெற்றிருந்தா அந்த மாதிரி இந்த சர்வாஷ்ட வர்க்கமெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து எந்த ஒரு முடிவெடுங்க, நூறு சதவீதம் அதில் வெற்றி அடைய போகிறீங்க. அது மட்டும் அல்லாமல் வாழ்க்கையில் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஆக கன்னிராசி அன்பர்கள் உங்களது முயற்சிகள் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.